ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுள்ள யாரும் நினைத்து பார்க்காத அளவுக்கு மூணாவது நாளில் Thug Life திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து உயர்ந்திருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் Thug Life திரைப்படம் மூன்றாவது நாளில் தமிழகம் மற்றும் மலேசியாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, எவ்வளோ ஷோ போகிறது உறுதியாக இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Thug Life திரைப்படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா இல்லையா அப்படின்றதையும், ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, தமிழகத்தில் மூன்றாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. முப்பத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி பதினெட்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு கோடியே முப்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது ஹாலிடேஸ் அப்படின்றதுனால அட்வான்ஸ் புக்கிங் வசூல் அதிகரிச்சிருக்குது. அதாவது மூணாவது நாளில் மலேசியாவில் ஒரு கோடியே முப்பது லட்சம் வரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. மூணு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூற்றி எழுபது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஆறு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் வரை தமிழகத்தில் மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது தமிழகத்தோட முதல் நாள் வசூலில் பாதி வசூலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் மலேசியாவில் ஒரு கோடியே முப்பது லட்சமும் தமிழகத்தில் ஆறு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படம் தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, thank you.